Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். India Australia Border Gavaskar Trophy cricket தொடரின் நாலாவது டெஸ்ட் மேட்ச் இன்று மெல்போர்னில் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இந்த போட்டியில் ஓபனர்களாக கவாஜாவும் 19 வயதுடைய சாம் கான்ஸ்டாஸும் களமிறங்கினார்கள். ஆரம்பத்தில் பொறுமையாக விளையாடிய கான்ஸ்டாஸை வேண்டுமென்றே Virat Kohli அவரை இடித்து வம்புக்கு இழுத்தார். அதற்கு பிறகு கான்ஸ்டாஸ் அதிரடியாக விளையாடினார். ஏழாவது ஓவரில் Bumrah பந்து வீச்சில் ஸ்கூப், ரிவர்ஸ் ஸ்கூப் போன்ற T20 கிரிக்கெட்டை விளையாடுவது போல் விளையாடி ஒரு சிக்ஸரும் இரண்டு ஃபோரும் அடித்து விளையாடினார். நம்ம Bumrah பந்து வீச்சையே கதிகலங்க வைத்தார். இப்படி அதிரடியாக விளையாடிய கான்ஸ்டாஸ் 69 பந்துகளில் 60 ரன் எடுத்த நிலையில் 6 ஃபோரும் 2 சிக்ஸரும் அடித்து ஸ்கோர் 89ஆக இருக்கும்போது ரவீந்திரா ஜடேஜா பந்து வீச்சில் LBW ஆட்டம் இழந்தார். அவருக்கு இந்த டெஸ்ட் மேட்ச் தான் முதல் போட்டியாகும். பின்னர் கான்ஸ்டாஸுக்கு அடுத்தபடியாக களமிறங்கிய மார்னாஸ் லபுசாஞ்சும் கவாஜாவும் சிறப்பாக விளையாடினார்கள். மதியம் உணவு இடைவேளை வரை கவாஜா 38 ரன்னுடனும் மார்னஸ் லபுசாஞ்ச் 12 ரன்னுடன் எடுத்து இருந்தனர். அப்போது அணியின் ஸ்கோர் 112க்கு ஒரு விக்கெட் இருந்தது. பின்னர் உணவு இடைவேளைக்கு பிறகு ஆடத் தொடங்கிய கவாஜாவும் லபுசாஞ்சும் பொறுமையுடன் விளையாடிய கவாஜா அரை சதத்தை பூர்த்தி செய்தார். 57 ரன் எடுத்திருந்த போது Bumrah பந்து வீச்சில் KL ராகுல் கையில் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். கவாஜாவுக்கு பிறகு ஸ்டீவ் ஸ்மித் களமிறங்கினார். ஸ்டீவ் ஸ்மித்தும் மார்னஸும் இருவரும் சேர்ந்து சீராக ரன்களை சேர்த்தனர். அதில் மார்னஸ் லபுசாஞ்ச் அரை சதத்தை பூர்த்தி செய்தார். மிகவும் அமைதியாகவும் பொறுமையுடனும் பொறுப்புடனும் விளையாடிய மார்னஸ் லாபுசாஞ்ச் அரை சதம் அடித்தார். பின்னர் 145 பந்துகளில் 72 ரன் 7 ஃபோர் அடித்து அணியின் ஸ்கோர் 237ஆக இருக்கும்போது வாஷிங்டன் சுந்தர் பந்து வீச்சில் Virat Kohli யிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். பின்னர் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஆஸ்திரேலியா நட்சத்திர வீரர் டிராவிஸ் ஹெட் டக் அவுட் ஆனார். அதுவும் நம்ம Bumrah பந்து வீச்சில் போல்ட் ஆனார். அவர் அவுட் ஆகும் போது ஆஸ்திரேலியா அணி 240 ரன்கள் எடுத்திருந்தது. டிராவிஸ் ஹெட்டுக்கு பிறகு வந்த மிச்சல் மார்ஷ் 13 பந்துகளில் 4 ரன் 1 ஃபோர் அடித்து அணியின் ஸ்கோர் 246ஆக இருக்கும் போது Bumrah பந்து வீச்சில் ரிஷப் பந்திடம் கேட்ச் கொடுத்து தனது ஆட்டத்தை இழந்தார். மிச்சல் மார்ஷுக்கு பிறகு அலெக்ஸ் கிரே களத்தில் இறங்கினார். மறுபுறம் பொறுமையாக விளையாடி வந்த ஸ்டீவ் ஸ்மித் 71 பந்துகளில் தனது அரை சதத்தை அடித்தார். நியூ பாலை மாற்றி 2 ஓவர்கள் ஆன நிலையில் ஆகாஷ் தீப் பந்து வீசினார். அதில் மிகவும் சிறப்பாக ஆடிய அலெக்ஸ் கேரி 41 பந்துகளில் 31 ரன் எடுத்த நிலையில் ரிஷப் பந்திடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். அப்பொழுது ஆஸ்திரேலியாவின் ஸ்கோர் 299ஆக இருந்தது.
Alex Carey ஆட்டம் இழந்த பிறகு ஆஸ்திரேலியாவின் கேப்டன் pat Cummins களத்திற்கு வந்தார். ஸ்டீவ் ஸ்மித் 111 பந்துகளில் 68 ரன்களும், pat Cummins 17 பந்துகளில் 8 ரன்னுடன் முதல் நாள் ஆட்டம் முடிந்தது. முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய பவுலர்கள் பெர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலாம். Bumrah 20 ஓவர்கள் பந்து வீசி 7 மெய்டன் 75 ரன்கள் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். முகமது சிராஜ் 15 ஓவர்கள் பந்து வீசி 2 மெய்டன் 69 ரன்கள் விட்டுக் கொடுத்தார். ஆகாஷ் தீப் 19 ஓவர்கள் பந்து வீசி 5 மெய்டன் 59 ரன்கள் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். ரவீந்திர ஜடேஜா 14 ஓவர்கள் பந்து வீசி 2 மெய்டன் 54 ரன்கள் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். நிதிஷ்குமார் ரெட்டி 5 ஓவர்கள் பந்து வீசி 10 ரன்கள் விட்டுக் கொடுத்தார். வாஷிங்டன் சுந்தர் 12 ஓவர்கள் பந்து வீசி 2 மெய்டன் 37 ரன்கள் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். மக்களே, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை பெற Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.